Praise the Lord. கடந்த மாதமெல்லாம் கண்மணி போல காத்த நம் ஜீவனுள்ள தேவன், ஒரு புது மாதத்தைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதுமாக நம்மை காக்கிற ஜீவனுள்ள தேவன், வானத்தையும் சமுத்திரத்தையும் படைத்த பரலோக தேவனை நம்பி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த மாதத்துக்குண்டான ஆசீர்வாதத்தை கொடுக்க சித்தமா இருக்கிறார். இந்த புஸ்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறக்கூடியதா இருக்குது. என் தேவ பிள்ளைகளே, அந்த வாக்குத்தத்தத்துக்கு முன்பாக ஆசீர்வாதமான வசனத்தை பாருங்க. எஸ்ரா புஸ்தகத்துல ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேத பாரகனாய் இருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தார் என்று சொல்லுது. என் தேவ பிள்ளைகளே, எஸ்ரா கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து அந்த தோரா புஸ்தகத்தை, ஐந்து புஸ்தகத்தை படித்து அதை தியானிச்சு கொண்டிருந்து ஒரு ஆசாரியனாக தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டிருந்த போது கர்த்தருடைய கரம் எஸ்ரா மேல இருந்தது என்று வேதம் சொல்கிறது. இப்படியாக இருக்கும்போது அந்த ராஜா, அந்த தேசத்துடைய ராஜா கிட்ட இருந்து சகலமும் எஸ்ராக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கப்பட்டதாம். எதெல்லாம் செய்ய நினைக்கிறானோ அது எல்லாத்தையும் தடையில்லாம செய்ய அனுமதித்தார் என்று சொல்கிறது. ஆனா எஸ்ராக்கு இருந்த நோக்கம், வாஞ்ச என்ன என்றால், பத்தாம் வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதியா நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். பாருங்க, கர்த்தருடைய வேதத்தை படிக்கிறது மாத்திரம் இல்ல, அதை நிறைவேற்றுவதற்காக எப்படியாவது அதை நிறைவேற்றணும். நீதி, நியாயம், சத்தியம், வசனத்தின் பிரகாரம் நடக்க வேண்டும் என்று வாஞ்சியோட வைராக்கியமோட இருந்த அந்த எஸ்ராக்கு இருந்த பாரம் என்னவென்றால், தேவனுடைய சபை பாழா கிடந்தது இஸ்ரவேல் பட்டணத்துல, இஸ்ரவேல் தேசத்துல. அப்பொழுது இந்த ராஜா கிட்ட ஒரு பெட்டிஷன் போட்டார். பெட்டிஷன் போடும்போது அந்த ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று ஒரு பாரம் வந்தது. எப்படி பாரம் வந்ததுனாக்கா, கர்த்தருடைய வசனத்தை தியானித்து அதை பக்குவமாக ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றுவதற்காக இருந்தபொழுது சபையை கட்ட வேண்டும் என்று ஒரு பாரம் வந்தது. என் தேவ பிள்ளைகளே, இது பழைய ஏற்பாட்டின் காலத்துல இப்படியாக எஸ்ரா என்ற ஆசாரியனும் ஊழியக்காரனும் பாரத்தோட இந்த சபையை கட்டப்படுது. சோ இந்த காலத்துக்கு கட்ட வேண்டிய சபை எது என்று பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்காக பலியாகி மரித்து உயிரோடு எழுந்த தேவன். அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஒரு கல்லின் மேல் கல்லாக கட்டப்பட்ட ஆலயத்தை நான் இடித்து போடுகிறேன், மூன்று நாளிலே ஒரு ஆலயத்தை கட்டுகிறேன் என்று சொன்னார். அந்த மூன்று நாளிலே கட்டுகிற ஆலயம் எதுவென்றால், இன்றைக்கு பாவத்துக்கு மரி மரித்திருந்த நாம் கிறிஸ்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக நமக்குள்ள ஒரு ஆலயத்தை கட்டுகிறார். இந்த ஆலயத்தை கட்டுகிறதுக்காக தன்னுடைய ரத்தத்தையும் தன்னுடைய ஜீவனத்தையே இந்த பூமியில பலியாக கொடுத்தார். பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக நாம அந்த ரட்சிப்பை பெற்றுக்கணும். என் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்ககிட்ட இருக்கிறது என்றால், அன்றைக்கு எஸ்ராக்கு சபையை கட்டுறதுக்காக ஆயத்தமா இருக்கும்போது வெள்ளி, தங்கம், வைரம் எல்லா ஆசீர்வாதமும் எஸ்ராக்கு கொடுக்கப்பட்டது. சபையை கட்டுறதுக்காக தனக்குண்டான சகலமும் அன்றைக்கு ராஜா மாத்திரம் இல்லை, எஸ்ராவை சூழ்ந்திருக்கிற எல்லாரும் கொடு கொடுக்கப்பட்டதா இருந்தது. என் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிற பாரம் என்னவென்றால், அவர் ரத்தம் சிந்தப்பட்டு அவர் பலியாக்கப்பட்டு அவரால் கட்டப்பட்ட ஆலயம் இன்றைக்கு நீங்களும் நானுமாக இருக்கிறோம். நமக்குள்ள ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும். ஒரு பெரிய ஆசீர்வாதம் எதுவென்றால், நீங்க கிறிஸ்தவர்களா இருக்கிறது அல்ல, வேதத்தை தியானிச்சு அதன்படி நிறைவேற்றுறது. அதை வேதத்துல எதை கேட்கிறோமோ அதை நிறைவேற்றுறதுக்காக இங்க சொல்லுது, எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லுது. எந்த பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தை எப்படியாவது ஆண்டவருடைய வசனத்தின் பிரகாரம் பக்குவப்படுத்திக் கொண்டு நாமே அவருடைய ஆலயமாக மாறுகிறோம். அப்படியாக இருக்கும்போது இன்றைக்கு நீங்கள் அவருடைய ஆலயமாக மாற வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கிற அந்த மாம்சீகமான காரியம் அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த ஆலயத்தை கட்டுறதுக்காக நாம நம்மளை தகுதிப்படுத்திக் கொண்டோமானால் உங்க மூலியமாக அநேகருடைய ஆத்துமா, அநேகருக்குள்ள அவருடைய ஆலயம் பாழா கெடுக்கிறது. கடனாலையும் பாவத்தினாலையும் சாபத்தினாலையும் பில்லி சூனியங்கள்னாலையும் விக்கிர ஆராதனாலையும் பல சூழ்நிலையில அவருடைய ஆலயம் பாழா கிடக்கிறது. இன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளே இப்படியாக அவருடைய ஆலயமாக இருக்கிறது, பாழா கிடக்கிறது. என் தேவ பிள்ளைகளே, நீங்க உங்களுக்குள்ள அவருடைய ஆலயம் பரிபூர்ணமாக அவர் வாசம் செய்கிறது உண்மையானால், அவருடைய வசனத்தை கேட்கிறது உண்மையானால், நாம அதன்படி செய்கிறது நமக்கு பாரமா இருக்கிறது. அதுவே நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு ஆத்துமா, ஒரு ஜீவன் மரித்து கிடக்கிறது, அதை உயிர்ப்பிக்கிறதுக்காக தேவன் இன்றைக்கு உங்களை என்னையும் தெரிந்து கொண்டார். இந்த பிப்ரவரி மாசத்துல ஒரு ஆத்துமாக்கு உயிர்ப்பிக்கிறதுக்காக நீங்க நீங்க சொல்லும் போது, கடந்து போகும்போது தேவனுடைய நாமம் மகிமைப்படுது. அப்பொழுது அவருடைய காரியங்களை நம்ம வாஞ்சியோட வைராகியத்தோட இருக்கும்போது சகல ஆசீர்வாதமும் உங்க பாதப்படியில வந்துவிடும். என் தேவ பிள்ளைகளே, நாம ஆலயத்தை கட்டுறதுக்காக தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த ராஜா சொல்லுகிறார் பாருங்க, பரலோக தேவனுக்கு ஊழியம் செய்கிற என் தாசனாகிய எஸ்ராவே என்று பணிவோட கேட்டுக்கொள்கிறார். சகல ஆசீர்வாதமும் பணிவோடு கொடுக்கிறார். அப்படி இருக்கும்போது தேவனுடைய காரியமாக, ஆலயத்தை பாழாக கிடக்கிற ஆலயத்து காரியமாக நாம எழும்பி பிரகாசிக்கும் போது உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இந்த நாளிலே, இந்த மாதத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன பண்றா, இந்த நம்மளை சுத்தி இருக்கிற ஆஸ்தி, சொத்து, பொருள், அதில் உங்க நிமித்தமாக ஒரு ஆத்துமா அவருடைய சமூகத்துக்கு ஆயத்தப்படுத்துறீங்க தெரியுமா? ஒரு ஆத்துமாக்குள்ள ஒரு ஆலயம் இருக்கிறது என்று சொல்லி அந்த ஆலயத்தை கட்டுக்கிறதுக்காக நீங்க துணையா இருக்கும்போது, அந்த ஆலயம் கட்டப்படும் போது ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க சித்தமா இருக்கிறார். உங்க சொந்த பந்தங்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ, யாரெல்லாம் பின்மாற்றத்தில் இருக்கிறாங்களோ, இயேசுவை அறியாது இருக்காங்களோ, அவங்களுக்கு சொல்லுகிறது ஒரு பெரிய ஐஸ்வர்யம். இந்த ஐஸ்வர்யத்துக்கு ஈடாக இந்த உலகத்துக்கு பொருட்கள் ஈடாகாது. கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான தேவன், இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய சபை இருக்கிற ஆண்டவரே, உம்முடைய ஆலயம் இருக்கிற ராஜா, பாழா கெடுக்கிற ஆலயங்கள் கட்டப்படுகிற ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறோம். உமக்கு நன்றி ராஜா.
ஒவ்வொரு குடும்பங்களிலும் உம்முடைய சமாதானம் இருக்கட்டும், உம்முடைய ரட்சிப்பு இருக்கட்டும், உம்முடைய ஆலயம் இருக்கட்டும், உம்முடைய ஐஸ்வர்யம் இருக்கட்டும், உம்முடைய சுதந்திரம் இருக்கட்டும். சகலத்தையும் அனுபவிக்கட்டும் ராஜா. ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் பிதாவே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் சகலத்தையும் சந்திக்கிற ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.